விடெக் தயாரிப்புகளின் ஒரே முகவரான v-tech Engineering பிரைவேட் லிமிடெடின் விநியோகஸ்தர்களுக்கான விருது வழங்கும் நிகழ்வு. விடெக் தயாரிப்புகளின் ஒரே முகவரான v-tech Engineering பிரைவேட் லிமிடெடின் விநியோகஸ்தர்களுக்கான விருதுகளை வழங்கியது. சீலண்ட் அப்ளிகேட்டர் பயிற்சி மற்றும் சான்றிதழ் திட்டம் ஜூலை அண்மையில் கொழும்பு வெள்ளவத்தையில் உள்ள மெரன் கிரைண்ட் பெங்வெட் ஹாலில் நடைபெற்றது. V-tech Engineering பிரைவேட் லிமிடெடின் நிர்வாக இயக்குநர் ஃபைசல் புகாரி விடெக் வகையின் ஒட்டும் சீலண்ட் மற்றும் வாட்டர் ப்ரூஃபிங் தயாரிப்புகளுக்கான ஒரே விநியோக உரிமையை பெற்றுள்ளதாக கூறினார். V-tech Engineering பிரைவேட் லிமிடெடின் தலைமை நிர்வாக அதிகாரி எம் ஆர் ஆஷாப் நாடு முழுவதும் நாற்பதுக்கும் மேற்பட்ட சப்ளையர்களை தங்கள் அதிக விற்பனையான தயாரிப்புகளுக்கான விருதுகளுக்காக பன்னிரண்டு சப்ளையர்களை தேர்ந்தெடுத்ததாகவும் விடெக் முப்பதுக்கும் மேற்பட்ட தயாரிப்புகளை கொண்டுள்ளது என்றும் கூறினார். மலேசியாவின் உயர் ஸ்தானிகர் பத்லி ஹிஷாம் ஆதாம் அவர்கள் இந்த விழாவில் பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்தனர். அத்தோடு விநியோகஸ்தர்களுக்கு விருதுகளையும் வழங்கினார். மேலும் விடெக் டெக்னிக்கல் மலேசியா ஸ்தாபகர் மற்றும் நிர்வாக பணிப்பாளர் சங்லியோங் v-tech Engineering பிரைவேட் லிமிடெடின் தலைவர் ஃபைசல் புகாரிக்கு பாராட்டுச் சின்னத்தையும் வழங்கி வைத்தார்.